Hi friends, welcome to my style cooking channel. இன்றைக்கி நம்ம வரப்போகிற தமிழ் வருஷ பிறப்பு ஸ்பெஷலாக 3 விதமான பாயாசம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பொதுவாக நம்ம பாயாசம் செய்யும்போது நம்ம பண்ணுற சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ்னால பாயாசம் சூடு ஆனதுக்கு அப்புறமா கெட்டியாகிடும். அந்த மாதிரி கெட்டியாகாமல் இருக்கிறதுக்கு சின்ன சின்ன டிப்ஸ்லாம் வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் my style குக்கிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முக்கியமாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு சின்ன லைக் கொடுத்துருங்க. அண்ட் இந்த ரெசிபியை பற்றின ஃபீட்பேக்கை என் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ ரெசிபிக்குள்ளே போகலாம்.
எம்மியான அண்ட் டேஸ்டியான சேமியா பால் பாயாசம் எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். சேமியா பால் பாயாசம் செய்கிறதுக்காக நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு சேமியா எடுத்திருக்கேன். இப்போது இந்த ஒரு கப் அளவுக்கு சேமியாவுக்கு 6 கப் அளவுக்கு பால் வந்து எடுத்துக்கணும். இந்த சேமியா பால் பாயாசத்துக்கு வந்துட்டு ஃபுல்லாக நீங்கள் 6 கப்புமே வந்துட்டு பால் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா 3 கப் அளவுக்கு பால், 3 கப் அளவுக்கு தண்ணி கூட சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு இன்றைக்கி 5 கப் அளவுக்கு பாலும் 1 கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த பாலை காய்ச்சி எடுத்துக்கோங்க. பால் வந்துட்டு பொங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு பாலை காய்ச்சிக்கோங்க. பால் காய்ச்சிட்ருக்க டைமில் நம்ம ட்ரை நட்ஸ் அதுக்கப்புறம் சேமியாவை வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் மெல்ட் ஆனதுக்கப்புறமா இப்போது ட்ரை நட்ஸை இதில் சேர்த்துக்கிட்டு இதோடைய கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்து விட்டுக்கோங்க. ட்ரை நட்ஸோடைய கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறமா இதில் காஞ்ச திராட்சை சேர்த்துக்கிட்டு அதையும் வறுத்து விட்டுக்கோங்க. காஞ்ச திராட்சை உப்பி வந்ததுக்கப்புறமா அந்த ட்ரை நட்ஸை நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அடுத்தது இதே நெய்யில் நம்ம எடுத்து வச்சுருக்க சேமியாவையும் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். சேமியாவோட கலர் ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்து விட்டுக்காதீங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வந்துச்சுன்னா போதும். இந்த அளவுக்கு சேமியாவோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம பால் காய்ச்சுறோம்ல, அந்த பாலை வந்துட்டு இந்த சேமியா கூட சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துக்கிற இந்த பாலோட அளவே கரெக்டாக இருக்கும். இதுக்கப்புறம் இதில் பால் தண்ணிலாம் சேர்த்துக்க வேண்டாம். இந்த பால்லே வந்துட்டு சேமியா நல்லா வெந்து வரும். சேமியா கூட பால் சேர்த்ததும் இந்த அளவுக்கு கொதித்து வந்ததுக்கப்புறமா இதில் 3 ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்தது இந்த சேமியாவை வேக விட்டுடலாம். 15 நிமிஷம் வேக விட்டோம் அப்படின்னாலே போதும். 15 நிமிஷத்துலேயே சேமியா நல்லா வெந்து வந்துடும். சேமியா வெந்திருக்கா இல்லையான்றதை செக் பண்ணி பார்க்கலாம். அதுக்காக ஒரு சேமியா வந்துட்டு கையில் லைட்டாக வந்து நசுக்கி பார்த்தோம் அப்படின்னா அது நல்லா வந்து உடஞ்சி வரும். இப்போ வந்து சேமியா நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ அந்த ஸ்டேஜில் நம்ம அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் சேமியாவை அளந்து எடுத்துக்கிட்டோமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஸ்வீட் டேஸ்ட் கரெக்டாக இருக்கும். சர்க்கரை சேர்த்துட்டு நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்கோம்ல ட்ரை நட்ஸ், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை வந்துட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டியான ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய சேமியா பால் பாயசம் ரெடி. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சேமியா javvarisi paal payasam. பொதுவாக நம்ம பாயாசத்தில் ஜவ்வரிசி சேர்த்தோம் அப்படின்னா அது ஓவர் குக் ஆகி கரைஞ்சி போயிடும். அது மட்டும் இல்லாமல் சூடு ஆறுனதுக்கு அப்புறமா ரொம்பவே கெட்டியாகிடும். பாயாசம் சூடு ஆறுனாலும் கெட்டியாகாமல் இருக்கிறதுக்கும் ஜவ்வரிசி ஓவர் குக் ஆகி கரையாமல் இந்த மாதிரி நல்லா குண்டு குண்டாக இருக்கிறதுக்கும் ஒரு 2-3 டிப்ஸ் வந்து வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஃபர்ஸ்ட் நம்ம ட்ரை நட்ஸை வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வானல் வச்சுட்டு அதில் ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் மெல்ட் ஆனதுக்கு அப்புறமா இதில் ஒரு 10 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 10 பாதாம் பருப்பை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டுத்தையுமே கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். ட்ரை நட்ஸை வறுக்கும்போது ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து விடுங்க. அப்போ வந்து கரைஞ்சி போயிடாமல் கரெக்டாக அந்த கோல்டன் ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆகிற வரைக்கும் அழகாக வறுத்து விட்டுக்க முடியும். இந்த மாதிரி ட்ரை நட்ஸோடைய கலர் கோல்டன் ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆனதும் இதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. அடுத்தது இதே நெய்யில் ஒரு 10லேருந்து 15 காஞ்ச திராட்சை சேர்த்துட்டு காஞ்ச திராட்சை உப்பி வர வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். காஞ்ச திராட்சை ஒரு 2 மினிட்ஸ்லேயே வரப்பட்டு நல்லா அந்த மாதிரி உப்பி வந்துடும். இந்த மாதிரி காஞ்ச திராட்சை உப்பி வந்ததுக்கு அப்புறமா இதையும் அந்த பவுலில் மாற்றிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதே நெய்யிலே வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு சேமியா சேர்த்துக்கோங்க. அதே கப்பால் ஹாஃப் கப் அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டுத்தையுமே வறுத்து விட்டுக்கலாம். 1-2 சேமியாவோட கலர் லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆகிற போல் வறுத்து விட்டுக்கோங்க. அப்போ வந்து பாயாசம் வந்து பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பக்கம் இந்த சேமியாவையும் ஜவ்வரிசியும் வறுத்து விடுங்க. இன்னொரு பக்கம் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம சேமியாவை மெஷர் பண்ணோம்ல, அதே கப்பால் தான் தண்ணியும் மெஷர் பண்ணி எடுத்துக்கணும். தண்ணி சூடாகி இந்த மாதிரி கொதிச்சு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை ஒரு பக்கம் வச்சுடுங்க. அடுத்தது சேமியாவும் ஜவ்வரிசியும் பாருங்கள். சேமியா வந்துட்டு அங்கங்கே லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரப்பட்டிருக்கு. அதே போல் ஜவ்வரிசி நல்லா பொரிஞ்சு வந்திருக்கும். இப்போ இதில் வந்துட்டு நம்ம சூடு பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா சுடு தண்ணி, அதை வந்து எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சுடு தண்ணி சேர்த்து செய்யும்போது பாயாசம் சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். தண்ணி சேர்த்து ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இப்போ இந்த சேமியாவையும் ஜவ்வரிசியும் ஒரு 75% அளவுக்கு குக் பண்ணிக்கோங்க. சேமியாவும் ஜவ்வரிசியும் முக்கால் வாசிக்கு வெந்து வந்துடுச்சு அப்படின்னா நம்ம சேர்த்துக்கிட்ட தண்ணி, சேமியா, ஜவ்வரிசி இது மூணுமே ஒரே அளவுக்கு இருக்கும். சேமியாவை கையில் எடுத்து நசுக்கி பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்துட்டு ஒரு நூல் அளவுக்கு வேகாமல் இருக்கணும். அதே போல் ஜவ்வரிசி வந்து வெளியே மட்டும் ஒரு லேயருக்கு கண்ணாடி போல் வெந்திருக்கும். உள்ளே வேகாமல் ஒயிட் கலரில் இருக்கும். இந்த அளவுக்கு மட்டும் வெந்திருந்தால் போதும். இப்போ இதில் வந்துட்டு 1/2 லிட்டர் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சேர்த்துக்கோங்க. பால் திக்கான பாலாக சேர்த்துக்க வேண்டாம், கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற பாலே சேர்த்துக்கோங்க. அடுத்து இதில் வந்துட்டு ஒரு 4 ஏலக்காவை நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஜவ்வரிசி வெந்து வரும்போது பாலோடைய கன்சிஸ்டன்சி கொஞ்சம் திக்காகும். அதனால தான் பாலை வந்து கொஞ்சம் தண்ணியான பாலாக சேர்த்துக்க சொன்னேன். பால் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு 5 நிமிஷம் வந்து இந்த பாயசத்தை குக் பண்ணிக்கோங்க. சேமியா ஜவ்வரிசி கூட பாலை சேர்த்ததுக்கு அப்புறமா பால் வந்து ஒரு கொதி வரும். அது வரைக்கும் இந்த சேமியாவையும் ஜவ்வரிசியும் நம்ம வேக வச்சோம் அப்படின்னாலே கரெக்டாக இருக்கும். பால் கரெக்டாக ஒரு கொதி வர வரைக்கும் மட்டும் நீங்கள் அந்த சேமியாவும் ஜவ்வரிசியும் குக் பண்ணிக்கோங்க. ஓவராக குக் பண்ணுறாதீங்க. இப்போது சேமியா வெந்திருக்கான்னு பார்க்கலாம். சேமியாவை கையில் எடுத்து நசுக்கி பாருங்கள், நல்லா சாஃப்டாக நசுங்கும். அதே போல் ஜவ்வரிசியை கையில் எடுத்து நசுக்கி பார்த்தீங்க அப்படின்னா வெளியே வந்து சாஃப்டாக இருக்கிற போல் இருக்கும், உள்ளே வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற போல் இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்கணும்.
இந்த மாதிரி ஜவ்வரிசிக்குள்ளே கொஞ்சம் ஹார்டாக இருக்குல்ல, அது வந்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா பாயாசத்தில் இருக்கிற சூட்டுலேயே வந்துட்டு நல்லா சாஃப்ட் ஆகிடும். ஜவ்வரிசி நல்லா சாஃப்ட் ஆகுற வரைக்கும் குக் பண்ணணும் அப்படின்னு குக் பண்ணிங்கன்னா ஜவ்வரிசி வந்து ஓவர் குக் ஆகி பாயாசத்தில் கரைஞ்சி போயிடும். ஜவ்வரிசி பாயாசத்தில் இருக்கிறதே தெரியாது. இப்போது பாயாசத்தை வந்து நான் க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள். ஜவ்வரிசி பார்க்குறதுக்கு நல்லா இப்போவே கண்ணாடி போல் முத்து முத்தாக இருக்குது. இதுக்கப்புறம் இதை வந்து ஓவர் குக் பண்ணவே பண்ணாதீங்க. அவ்வளோதான். இப்போ பாயசத்தில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேங்க. 1.5 கப் சர்க்கரை சேர்த்துக்கிறீங்க அப்படின்னா இனிப்பு டேஸ்ட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்கும். ஸோ உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த போல் நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கலாம். பாயாசம் இப்போ பார்க்குறதுக்கு நல்லா கெட்டியாக இருக்குல்ல, ஆனால் சர்க்கரை சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா சர்க்கரை கரைய கரைய பாயாசம் வந்து கொஞ்சம் தண்ணியாகும். பாயாசம் இப்போ எப்படி இருக்கும் அதே மாதிரி சூடு ஆறுனதுக்கு அப்புறமும் கெட்டியாகாமல் இதே டெக்ஸ்டரில் இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசியை நான் சொன்ன அளவுக்கே வேக வைக்கணும். செகண்ட் டிப் என்னென்னா பால் பாயசத்துக்கு திக்கான பால் சேர்த்துக்காம கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற பாலே சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஜவ்வரிசி சேர்த்துருக்கிறதால ஜவ்வரிசி வெந்து வரும்போது பால் வந்து கொஞ்சம் திக்காகும். இந்த ரெண்டு சிம்பிளான டிப்பை ஃபாலோ பண்ணி நீங்கள் சேமியா javvarisi paal payasam செஞ்சு பாருங்கள். சூடானதுக்கப்புறம் கெட்டியாகாது, ஜவ்வரிசியும் கரையாமல் நல்ல முத்து முத்தாக இருக்கும். லாஸ்ட்டாக இந்த பால் பாயசத்தை கூட நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்க ட்ரை நட்ஸை சேர்த்துட்டு ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதாங்க, நல்ல சூப்பரான டேஸ்ட்டில் க்ரீமியான சேமியா javvarisi paal payasam ரெடி. சேமியாவை நான் கரண்டியிலேருந்து பவுலில் ஊற்றும் போது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அது எந்தளவுக்கு நல்லா க்ரீமியாக அதே சமயம் கெட்டியாகாமல் இருக்குது அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் சேமியாவை 1-2 கோல்டன் ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆகிற போல் வறுத்து விட்டதால் பாயசம் பார்க்குறதுக்கே நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அதே போல் ஜவ்வரிசியுமே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து ஜவ்வரிசி எப்படி இருந்தது அப்படின்னு இப்போ வந்து அந்த பாயசத்தினுடைய சூட்லேயே வந்து நல்லா சாஃப்டாக குக் ஆகியிருக்கு.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கூட சொதப்பாமல் பர்ஃபெக்டாக வரும்.
தேர்டாக நம்ம பார்க்க போகிற பாயாசம் கேரட் javvarisi payasam எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
பாயசத்தோட சூடு கம்ப்ளீட்டாக ஆனதுக்கு அப்புறம் தான் நான் சர்வ் பண்ணி காமிச்சிருக்கேன். உங்களுக்கு பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுது இல்லை, கெட்டியாகாமல் அந்த
ஃபஸ்ட்டு நம்ம ஜவ்வரிசியை ஊற வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் ஹாஃப் கப் அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு கப் அப்படின்னா கிளாஸில் ஹாஃப் கப் அளவுக்கு ஜவ்வரிசியை மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஜவ்வரிசியை கழுவுறதுக்காக அது கூட தண்ணி சேர்த்துட்டு ஜவ்வரிசி வந்துட்டு இந்த மாதிரி லைட்டாக கொஞ்சம் உரசி உரசி கழுவி அந்த தண்ணியை வந்து ஊற்றிட்டு திரும்ப இந்த ஜவ்வரிசி ஊறுறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இந்த ஜவ்வரிசியை கரெக்டாக ஒரு 15 நிமிஷம் மட்டும் ஊற வச்சுக்கோங்க. அதிக நேரம் ஊற வச்சிடாதீங்க, 15 நிமிஷம் ஊற வச்சாலே போதும். 15 நிமிஷம் ஜவ்வரிசியை ஊற வச்சதுக்கு அப்புறமா பாருங்கள், ஒரு ஜவ்வரிசியை கையில் எடுத்து இந்த மாதிரி நசுக்கி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக நசுங்கும். இப்போ ஜவ்வரிசி நல்லா ஊறி வந்திருக்கு, இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணல் வச்சுட்டு அதில் 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் மெல்ட் ஆனதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக பாதாம் சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு ஒரு 5 பாதாமாக ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு 15லேருந்து 20 முந்திரி பருப்பு சேர்த்துட்டு நெய்யில் வறுத்து விட்டுக்கோங்க. பாயாசத்தில் நட்ஸ் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா எனக்கு ரொம்பவே பிடிக்கும், அதனால் நான் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு நட்ஸு சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துக்கிட்ட பாதாம் அண்ட் முந்திரி வந்துட்டு நல்ல கோல்டன் ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆகி வரப்பட்டு வந்ததும் அதை அப்படியே நெய்யிலேருந்து எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. அடுத்தது இதே நெய்யில் ஒரு 15லேருந்து 20 காஞ்ச திராட்சை சேர்த்துட்டு காஞ்ச திராட்சை நல்லா உப்பி வர வரைக்கும் வறுத்து விட்டுட்டு அதையும் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு இந்த நெய்லியே கேரட்டையும் சேர்த்து வதக்கிக்கலாம். கேரட்டோடைய அளவு பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு ஹாஃப் கப் ஜவ்வரிசி எடுத்திருந்தேன்ல, அதுக்கு ஹாஃப் கப் அளவுக்கு கேரட் எடுத்திருக்கேன். கேரட்டை நெய்யோடு சேர்த்துட்டு ஒரு 4 to 5 minutes நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கேரட்டை வந்துட்டு நம்ம ஹாஃப் கப் அளவுக்கு மெஷர் பண்ணி எடுக்கிறோம்ல, அப்போ வந்துட்டு நல்லா அழுத்தி வச்சு அழுத்தி வச்சு மெஷர் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து கரெக்டாக இருக்கும். கேரட்டை ஒரு 4 to 5 மினிட்ஸுக்கு வதக்கி விட்டதுக்கு அப்புறமா ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. கேரட் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக குக் ஆகியிருக்காது, பாதி அளவுக்கு குக் ஆகியிருக்கும். அடுத்து இந்த வானலில் ஹாஃப் லிட்டர் அளவுக்கு ஃபுல் க்ரீம் மில்க் சேர்த்துக்கோங்க. ஃபுல் க்ரீம் மில்கில் பாயசம் செஞ்சோம் அப்படின்னா பாயசத்தோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதே போல் அதோடைய டெக்ஸ்சரும் பர்ஃபெக்டாக வரும். இந்த பால் கூட 100 ml அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு பால் சூடாகி பொங்கி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பால் கூட எக்ஸ்ட்ரா ஒரு 100 ml அளவுக்கு தண்ணி ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா பால் வந்து ஆல்ரெடி நல்லா திக்காக இருக்கும். இது கூட வந்துட்டு நம்ம ஜவ்வரிசி கேரட்லாம் சேர்த்து வேக வைக்கும்போது பாயசம் வந்து நல்லா கெட்டியாகிடும். ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்ற போல் ரொம்ப கெட்டியாகிடும். அதனால் 100லேருந்து ஒரு 200 ml அளவுக்கு பால் கூட தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ஜவ்வரிசி கேரட்லாம் வேக வச்சு நம்ம பாயசம் செஞ்சோம் அப்படின்னா பாயசத்தோட சூடு ஆறுனதுக்கு அப்புறமும் கரெக்டான டெக்ஸ்சரில் இருக்கும். இந்த சிம்பிளான டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் கேரட் பாயசம் செஞ்சு பாருங்கள், பர்ஃபெக்டாக வரும். இப்போ பாருங்கள், பால் சூடாகி பால் வந்து பொங்கி வருது. இப்போ வந்து பாலை வந்து கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை வந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. இல்லைன்னா பால் வந்து பொங்கி கீழே விழுந்துடும். பால் வந்து ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இந்த மாதிரி பால் சூடாகி பொங்கி வந்ததுமே நம்ம ஊற வச்சுருந்தோம்ல ஜவ்வரிசி, அந்த ஜவ்வரிசியில் இருக்க தண்ணியை வந்து வடிகட்டிட்டு ஜவ்வரிசியை மட்டும் பால் கூட சேர்த்துக்கோங்க. ஜவ்வரிசியை சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஜவ்வரிசி சேர்த்ததுக்கு அப்புறமா பால் வந்துட்டு ஒரு கொதி கொதிச்சு வரும். அது வரைக்கும் ஜவ்வரிசியை வேக வச்சுக்கலாம். ஜவ்வரிசியை அதிக நேரம் வேக வச்சிடக்கூடாது. கரெக்டாக பால் வந்து ஒரு கொதி வரும், அது வரைக்கும் ஜவ்வரிசி வெந்தாலே போதும். ஜவ்வரிசியை இப்போவே ஃபுல்லாக வேக வச்சிட்டோம் அப்படின்னா இதுக்கப்புறம் கேரட்லாம் சேர்த்து வேக வைக்கும்போது ஜவ்வரிசி பாலோட கரைஞ்சி போயிடும். அப்போ முழுசு முழுசாக இருக்காது. இப்போ பாருங்கள், ஜவ்வரிசி சேர்த்ததுக்கு அப்புறமா பால் வந்துட்டு ஒரு கொதி கொதிக்க ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரி ஒரு கொதி கொதிக்கிற வரைக்கும் தான் நம்ம ஜவ்வரிசியை வந்து வேக வைக்கணும். இப்போது வந்துட்டு பாலை ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போவே பாருங்கள், ஜவ்வரிசி வந்துட்டு பாதி அளவுக்கு நல்லா வெந்திருக்கு. இப்போது இந்த பால் கூட வந்துட்டு நம்ம நெய்யில் வந்து வதக்கி வச்சுருக்கோம்ல கேரட், அந்த கேரட்டை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுருங்க. இந்த பாயசத்துக்கு வந்து கேரட் வந்து சேர்த்துருக்கோம்ல, அதுவே நல்ல ஒரு கலர் கொடுக்கும். எக்ஸ்ட்ரா எந்த ஒரு ஃபுட் கலரும் நம்ம சேர்க்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. பால் கூட கேரட் சேர்த்துட்டு கலந்து விட்டதுக்கு அப்புறமா இப்போ இந்த கேரட்டை வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். 5 நிமிஷத்துலேயே கேரட்டு வெந்துடும். அதே போல் ஜவ்வரிசியுமே வந்து கரெக்டான பதத்தில் வெந்து வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொல்லியிருக்க மெஷர்மெண்ட் அண்ட் டைமை அப்படியே ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு கேரட் பாயசம் வந்து சூடாக இருக்கும்போது எந்த டெக்ஸ்சரில் இருக்கும் அதே டெக்ஸ்சர்லேயே இருக்கும். சூடாக ஆறுனதுக்கப்புறமும் 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், கேரட் வெந்து பாலோடைய கலரே வந்துட்டு நல்ல ஒரு எல்லோயிஷ் கலராக சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். பார்க்கும்போதே சூப்பராக இருக்குல்ல கலர். இப்போ இந்த பாயசத்தை ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுருங்க.
ஜவ்வரிசி வந்து எந்த அளவுக்கு வெந்திருக்குன்றதை நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஜவ்வரிசி வந்துட்டு கரெக்டாக கண்ணாடி பதத்துக்கு இருக்கும், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஜவ்வரிசி ஓவராக குக் ஆகி பாலில் கரைஞ்சிடாமல் நல்லா குண்டு குண்டாக முத்து போல் இருக்குது பாருங்கள். இப்போது இந்த பாயசத்துக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா பாயசத்தில் ஸ்வீட் டேஸ்ட் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஸ்வீட் டேஸ்ட் வேணும் அப்படின்னா மட்டும் 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை மெல்ட் ஆனதுக்கு அப்புறமா பாயசத்தில் நல்ல ஒரு ஃப்ளேவருக்காக ஒரு 3 ஏலக்காவை நல்லா நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஸ்வீட் டேஸ்ட்டை எடுத்து கொடுக்கறதுக்காக ஒரு பிஞ்சளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்க ட்ரை நட்ஸை பாயசத்தை கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. சூப்பரான நல்ல கம கமன்னு வாசனையோட டேஸ்டியான carrot payasam ரெடி ஆயிடுச்சு. carrot payasam சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக கேரட் பாயசத்தை நீங்களும் ஒரு டைம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். நம்ம நார்மலாக செய்கிற பாயசத்தை விடவே carrot payasam அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அதோடைய டெக்ஸ்சருமே வந்துட்டு பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் சொல்லியிருக்க போலவே கண்டிப்பாக அந்த carrot payasam செஞ்சு பாருங்கள். கம்ப்ளீட்டாக பாயசத்தை ரெடி பண்ணதுக்கப்புறமா நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஜவ்வரிசி வந்துட்டு ஒவ்வொரு குக்காகி பாலோட கரைஞ்சி போயிடாமல் ஜவ்வரிசி கரெக்டான பதத்தில் வெந்து நல்லா முத்து முத்தாக கண்ணாடி போல் இருக்குது பாருங்கள். பாயசத்தினுடைய டெக்ஸ்சருமே பாருங்கள், நல்லா அந்த க்ரீமியான டெக்ஸ்சருக்கு இருக்குது. இப்போ எப்படி இருக்கோ அதே போல் தான் சூடு ஆறுனதுக்கு அப்புறமும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கூட சொதப்பாமல் பர்ஃபெக்டாக வரும். பாயசத்தோட சூடு கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கு அப்புறம் தான் நான் சர்வ் பண்ணி காமிச்சிருக்கேன். உங்களுக்கு பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுது இல்லை, கெட்டியாகாமல் அந்த கரெக்டான ஒரு க்ரீமியான டெக்ஸ்சருக்கு இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த 3 விதமான payasam recipe செய்யறதுக்கு நான் கொடுத்த எக்ஸ்ப்ளனேஷன் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு சின்ன லைக் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் பார்த்துட்டு அப்படியே போயிடாமல் உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ், தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸுகளை ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நியூவான ரெசிபியோட நாளைக்கு மதியம் 3 மணிக்கு மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.